சில இளைஞர்கள் குடும்ப கஷ்டத்தை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. பெற்றோர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை கண்டுக்காம ஊதாரித்தனமா வாழ்வாங்க. ஆனா சில இளைஞர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. பெற்றோர் ஊதாரித்தனமா இருந்தாலும் கூட அவங்க ரொம்பவே பொறுப்பா நடந்துப்பாங்க. அதே நேரம் பொறுப்புகள்லாம் அதிகமாகி அவங்க மேல சுமத்தப்படும் போது அவங்க விபரீத முடிவுகளை எடுக்க நேரிடுது. மும்பையை சேர்ந்த 18 வயசு பெண்ணு தீப்தி. இவங்களுடைய குடும்பம் ரொம்பவே ஏழ்மையானது. பெற்றோர் மேல எந்த சுமையும் சுமத்தக்கூடாதுன்னு நினைச்சு நல்லா படிச்சாங்க. இருந்தும் +2 தேர்வுல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால மன அழுத்தத்திற்கு ஆளான அவங்க தேர்வு முடிவை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள போய் ரூம்ல தூக்கு மாட்டிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அதுல அவங்க எழுதின லெட்டர்ல, குடும்ப வறுமையை கருத்தில் கொண்டுதான் நல்லா படிச்சேன், நல்ல வேலைக்கு போய் குடும்ப கஷ்டத்தை போக்கணும்னு நினைச்சேன், ஆனா என்னால தேர்ச்சி பெற முடியலன்னு உருக்கமா எழுதியிருக்காங்க. பொறுப்புள்ள பிள்ளைகளுக்கு பெற்றோர் மனநல ஆலோசனை வழங்க வேண்டிய கட்டாயத்தை தான் இந்த பெண்ணோட தற்கொலை உணர்த்துது. பெற்றோர்கள் குழந்தைகள் கூட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.